ஆமாம், அதில் தான் பண்ணியிருக்கணும். ஆனால் டப்பிங்கை தவிர மீதி எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் டப்பிங் மட்டும் எப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு ஏன்ஷியன் விஷுவல்ஸ் மாதிரி காட்டுறாங்க. ஆனால் வந்துட்டு அந்த டப்பிங்கில் மட்டும் நம்ம லோக்கல் வேர்ட்ஸ் மாதிரி வருது.
ஒருவேளை இப்போ இருக்கிற பசங்களுக்கு, நிகழ்காலத்துல இருக்கிறவங்களுக்கு புரியணுன்றதுக்காக,
அது மாதிரி அதுக்காக தான். அது மாதிரி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு
ஏன்னா ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்னு வரும்போது அந்த மாதிரி கொண்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக
இப்போ ஆனால் ரொம்ப ஒரு இதாக இருக்குது, ரொம்ப ஒரு பேச்சு வழக்காக இருக்குது.
ரொம்ப பேச்சு வழக்கமான வார்த்தைகள்.
அதுதான் இது. ஆனால் மற்றபடி எதுவுமே இல்லை. அது பெரிய லேக்லாம் கிடையாது. நம்ம ஏன்னா நம்ம ஜென்ரேஷனுக்கு அதுதான் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது நல்லா தான் இருக்குது எல்லாமே.
படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட செகண்ட் பார்ட் ரொம்பவே பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட், இந்த 125 க்ரோஸ் பட்ஜெட்டுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. விஎஃப்எக்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் சேலரி இப்போ நான் 100 கோடிக்கு மேலே வாங்குறாங்க நம்மளுங்க. ஸோ ஆனால் பட் இந்த 125 க்ரோஸ்க்கு இவ்வளோ மக்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்க முடிஞ்சது பெரிய விஷயம் தான். பட் படம் கொஞ்சம் பெரிய படம், சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க, அங்கங்கே கத்துவாங்க. பட் படம் வந்து ஆனால் நல்லா பார்க்குற மாதிரி தான் இருக்குது. படம் டிஃப்ரெண்ட்டான படம்.
யாரோட கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க?
இந்த உயிரை கொடுத்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர், அந்த மாதிரி வந்து ரிஷப்.